அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணே.
நம்ம கடை பற்றி எப்படி சொல்லிருங்கண்ணா.
நம்ம கடை பார்த்தீங்கன்னா மதுரையில் மம்மி செக்ஷன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஹோல்சேல் பண்ணுறோம்னா, நம்ம மெயினாக நைட்டி தயார் பண்ணுறோம்னா, நம்ம கடை எங்கே இருக்குன்னா மதுரை கீழே வாசல் காமராஜ் சாலை அலங்கார் தேட்டர் பக்கத்தில் எதிர்த்தாப்புல தான். சாரி, எதிர்த்தாப்புல மம்மி செக்ஷன்.
ஓகேண்ணா, இப்போ இந்த வீடியோவில் என்னென்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகலாங்கண்ணா?
நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நைட்டிலேருந்து இன்னர்வேர்லேருந்து டாப்ஸ்லேருந்து சாரீஸ்லேருந்து அனைத்தும் பார்க்க போகிறோம்னா, லேடிஸ் தேவையான உபகரணங்கள் அனைத்தும். ஓகேங்களா?
ஓகே, தீபாவளிக்கு ஆஃபர்லாம் இருக்குங்களா?
தீபாவளியே நம்ம கொண்டாடுற மாதிரி தான், கொளுத்துற மாதிரி தான் அந்த வீடியோ இருக்கணும். ஓகேங்களா?
சூப்பருங்கண்ணா, சூப்பருங்கண்ணா.
கண்டிப்பாக அந்த வீடியோவை தேடி ஓடி வருவீங்க, அந்த அளவுக்கு தான் கலெக்ஷன் காமிக்க போகிறோம்.
ஓகே, இப்போ ஆன்லைன் ஆர்டர்லாம் நம்மக்கிட்ட இருக்குங்களா?
மினிமம் ஒரு 10 நாள் 12 நாள் வரையும் இருக்கும்னே.
ஓகே ஓகே, ஆன்லைன் ஆர்டர் பண்ணால் தமிழ்நாடு ஃபுல்லாக கொரியர் பண்ணிக்கலாங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் டேட்டா வரணும். ஓகேங்களா? எந்த ஊர்னாலும் பண்ணலாம்னா வெறும் 10-12 நாள் தான் இருக்குங்க.
ஓகேண்ணா, இப்போ கலெக்ஷன்ஸ் ஒன்றா பார்க்கலாங்களா?
வாங்க பார்ப்போண்ணே. இந்த மாதிரி இன்னர் வேர்ஸ் சின்ன பிள்ளை போட இன்னர் வேர்ஸ்லாம் வெறும் 10 ரூபா தாங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி பேக் பேக்காக 10 10 பீஸாக இருக்குங்க. இதில் 50, 55, 60, 65, 70, 75, 80 இந்த மாதிரி சைஸ் இருக்குது. எந்த சைஸ் தான் இந்த ரேட்டு தாங்க. ஆனால் கட்டுக்கட்டாக இருக்கணுங்க, 10 பீஸ் இருக்கணும். இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் மட்டும் இருக்குங்க. நம்ம ஃபுல்லாக இப்போ பார்த்தீங்கன்னா சேலை டாப்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். வாங்க ஃபுல்லாக பார்ப்போம். ஆனால் ஒரு தரமான ஆஃபரோட நம்ம சேனலுக்காக கொடுக்குறேண்ணே. எப்படின்னா இந்த சேலைலாம் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்கண்ணே?
ஒரு 600 700 ரூபா.
உங்களுக்கு ஸ்டோனோட குபேரப்பட்டு மாடல்ண்ணே வித்து ப்ளவுஸோட இருக்குண்ணே.
ஆ,
வெறும் 300 ரூபாண்ணே.
வெறும் 300ங்களா?
ஆமாம், 300 ரூபா ஹோல்சேலுக்கு.
தீபாவளி ஆஃபரு.
ஆமாம், தீபாவளி ஆஃபர். இந்த மாதிரி ப்ளவுஸ் பிட்டோட வெறும் 300 ரூபாய்க்கு தரமாக இருக்கும்.
ஓகே,
சேலை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும்.
ஆ மிரட்டுதே.
ஆமாம், இது வந்து நமக்காக தீபாவளி வரை மட்டும்தான், ஸ்டாக் உள்ள வரை மட்டும்தான் தெரிஞ்சுங்க.
ஓகே,
வெறும் 300 ரூபாய்க்கு.
ஆ,
இதில் கிட்டத்தட்ட ஒரு 12 கலர்ஸ் இருக்குண்ணே.
தீபாவளி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது.
ஆமாம், தீபாவளி வரைக்கும் இருக்குது, 12 கலர்ஸ் இருக்கும். வேகமாக எவ்வளோ வேகமாக வந்தீங்கன்னா அவ்வளோ வேகமாக கிடைக்கும்.
ஓகே, இவ்வளோ தான், இவ்வளோக்கு வாங்கினா தான் அது கடை கொடுக்க வைப்பீங்க, அது மாதிரிலாம் இல்லை.
அண்ணே மினிமம் பர்ச்சேஸ் நம்மகிட்ட 5000 ரூபா. நம்ம பார்க்குற அந்த வீடியோ ஃபுல்லாமே மினிமம் பர்ச்சேஸ் 5000 எடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த ஊர், எந்த மாவட்டம், எந்த மாநிலத்தில் இருந்தாலும் தாராளமாக கொரியர் வந்து சேர்ந்துருந்தேன்.
5000. ஆ ஆ,
கொரியர் வர வரைக்கும் அந்த உங்களோட பொருளுக்கு நாங்கள் காரணம் கேரண்டிங்க. ஓகேங்களா?
ஓகேண்ணா. இப்போ 5000 ரூபாய்க்கு எடுக்கும் போது அந்த 300 ரூபாய்க்கு அந்த சேலை கொடுத்துருவீங்க.
ஆமாம், நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அன்னை சேனல்லே நிறைய பேர் பார்த்துருக்கேன், 50 ரூபா 60 ரூபாய்க்கு சேலை கொடுப்பாங்க. நம்மகிட்ட அந்த ஐட்டம்லாம் கிடையாதுண்ணே.
ஓகே, எல்லாம் பிராண்டட் ஐட்டம்.
நம்ம டேரெக்டாக 130 ரூபா ஸ்டார்டிங். சரிங்களா? ஆமாம், ஒன்லி வித் ஜாக்கெட் பிட்டோட தான் இருக்கும்.
ஓகே,
ஒன்லி புது ஐட்டம், பிராண்டட் ஐட்டம்லாம் எல்லாமே ப்ரெஸ் ஐட்டம் மட்டும்தான்.
fresh item. Okay.
சரிங்களா?
ம்
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித் ஜாக்கெட் பிட்டோட இருக்கும்.
ம்,
சரிங்களா? நம்மகிட்ட வந்து வித்தவுட் ஜாக்கெட் பிட்டு நம்ம விற்கவே மாட்டோம். இன்னைக்கு இல்லை என்னைக்குமே விற்க மாட்டோம். 50 ரூபா 60 ரூபா எல்லாம் விற்க மாட்டோம். ஓகேங்களா?
ஓகே,
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 140 ரூபாண்ணே. ஓகேங்களா?
எல்லாம் கேரண்டியான ஐட்டம்.
ஆமாம், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவாலிட்டி பக்காவாக இருக்குண்ணே.
ஓகே,
இந்த சேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 160 ரூபாண்ணே, கோவினூர்.
160.
ஆமாம், சேலை பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குண்ணே, பயங்கர சாஃப்டாக இருக்கும் இந்த சேலை.
ம், ஓகேண்ணா. ம்,
இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டுட்டாக தான் இருக்கணும். ஓகேங்களா?
ஓகே,
மினிமம் நீங்கள் கலந்து 5000 எத்தனை பீஸ் எடுத்துக்கலாமே. மினிமம் 5000 எடுத்தால் ஹோல்சேல் ரேட் போட கொடுத்துருவோம்.
கட்டு கட்டா. ஓகே, எல்லாம் மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம் 5000 ரூபாய்க்கு.
ஆமாம், மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். ஓகேங்களா?
ம்,
இந்த சேலை ஜல்வா, இது 140 ரூபாண்ணே.
140.
ஆமாண்ணே.
நிறைய வெரைட்டி வச்சுருப்பீங்க போல். ஆமாம்.
ஆமாம், அப்புறம் மார்பிள் சேலைண்ணே.
ஆ,
எல்லாமே உங்களுக்கு வந்து சாம்பிள் தான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே,
இது மார்பிள் சேலை வந்து உங்களுக்கு 160 ரூபாண்ணே.
ஓகேண்ணா.
ஓகேங்களா?
வீடியோ காலில் வந்து எல்லாமே காமிச்சிருவீங்க.
ஆமாம், வீடியோ கால் வந்தால் காமிச்சிருவோம். இன்னொன்று தீபாவளி டைம் கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா நேரம் வந்துட்டுனா ஈஸியாக எடுத்து போயிடலாம்ண்ணே. ஓகேங்களா?
ஓகே. ஆ,
160 ரூபாண்ணே இது.
ஓகே.
இந்த சேலை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக் கம்மியாக தான் இருக்குது.
ஆ, 200 ரூபா தாங்களா?
200 ரூபாண்ணே. ஆமாம்
இல்லை ரேட்லாம் உடச்சி கொடுக்குறீங்க தீபாவளி ஆஃபரு.
ஆமாம், பட்டு சேலை செம்மையாக இருக்கும்.
ம் ம், ஓகே,
200 ரூபா தானே. ஓகே, எல்லாமே வித் ஜாக்கெட் பிட்டோட தானே இருக்கும்.
எல்லாம் கிராண்டாக இருக்குது.
ஆமாம் ஆமாம். இந்த சேலை பாருங்களேன்,
ஓகே,
உங்களுக்கு 310 ரூபா தானே.
310 ரூபாங்களா?
ஆமாம், செம்மையாக இருக்கும்.
இப்போ நல்லா சைனிங்காக வரும் போலீங்கண்ணா.
சூப்பராக இருக்கும் சேலை.
ஓகே,
எப்படி பாருங்க, 310 ரூபா.
அட்டகாசமாக இருக்கு பாருங்க.
உங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு ஆஃபரான வீடியோவாக அந்த வீடியோ இருக்கும்.
ம்
உண்மைக்கே சொல்கிறேன், இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஒரு அதிர்ஷ்டசாலி தாங்க.
சூப்பர்ண்ணா.
அந்த அளவுக்கு ரேட்டு தான் உங்களுக்கு உடச்சு கொடுக்க போகிறோம்.
ஆ,
உங்களுக்கு பாக்ஸ் பூனை வந்து பார்த்தீங்கன்னா 210 ரூபா வந்துருக்குங்க.
கடை முழுவதும் ஆஃபர் தான்.
ஆமாம், 210 ரூபாய்க்கு பாக்ஸ் பூனம்.
ஓகே.
சரிங்களா?
ம்
நம்மகிட்ட ஒரிஜினல் ஐட்டம் மட்டும் தான் இருக்குது, டூப்ளிகேட் ஐட்டம் கிடையாது. அப்புறம் கிரேப்பு 165 ரூபா ஸ்டார்டிங்ண்ணே.
கிரேப்பு 165.
ஆமாம், 165 ரூபா ஸ்டார்டிங் கிரேப்பு. இதில் 165 ரூபா இருக்குது, 210 ரூபா இருக்குது, 250 ரூபா வரைக்கும் கிரேப் இருக்குது.
ஓ
சரிங்களா?
ஓகே, சூப்பர்ண்ணா.
பாக்ஸ் ஐட்டம் பொறுத்து உங்க எல்லாமே சும்மா சாம்பிள் தான் காமிச்சிருக்கோம். நம்ம இருக்க பொருள் வந்து கடையை ஃபுல்லாக காமிக்கணும் ஆசை. அண்ணன் சொன்ன மாதிரி நம்ம கடைக்கு ஆஃபர் பூரா போடுங்கன்னு சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி ஒரு தரமான கடை தான் நம்ம கடை.
ஆ
சரிங்களா?
ஓகேண்ணா, வந்து அள்ளிட்டு போகலாம்.
என்ன இந்த கிரேப் பாருங்க. இந்த பூனை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையில் இருக்கதே தெரியாதுண்ணே.
ஹேண்ட்பேக்லேயே வச்சுட்டு போயிடலாம் போல்.
மொத்தத்துக்கே இந்த பூனை பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் வெயிட் தான் இருக்கும்.
அவ்வளோதான்.
ஆமாம், ரொம்ப வெயிட்லெஸ். சரிண்ணே. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 180 ரூபா தானே.
ஓகேண்ணே.
ஓகேங்களா? இந்த பூனை பாருங்க, ஜப்பான் பியூட்டி.
ஜப்பான் பியூட்டி 235.
இது வந்து 235 ரூபாண்ணே. ஆமாம், இது 200 ரூபாய்க்கு எல்லா இடத்துலையும் விற்பாங்க. நம்ம 235 தான் கொடுக்க போகிறோம்.
சூப்பர்ண்ணா.
ஓகேங்களா?
ம்
இது வந்து தான் வந்து ஜாக்கெட் தனியாக இருக்கும்ண்ணே. இது ஒரு ரேட் 270 ரூபாண்ணே.
ஓகே, 270.
ஆமாண்ணே.
ஓகே,
ஓகேங்களா? இன்ஸ்டா சரி, நம்ம எப்பவுமே போயிட்டு இருக்க சேலை தான். இது பிறகு உங்களுக்கு 310 ரூபாண்ணே.
ட்ரெண்டிங் சாரி இதெல்லாம்.
ஆமாம்,
ம்
இது இந்த பாருங்க, இந்த சேலை பாருங்க.
இதெல்லாம் நிறைய கலர்ஸும் இருக்கும். அண்ணா
ஆமாண்ணே, எப்பவுமே 12 12 கலர்ஸ் இருக்கும். சும்மா எல்லாமே ஒவ்வொரு பீஸ் தான் காமிக்கிறேன்.
ஓகே,
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 290 ரூபாண்ணே.
290.
ஆமாம், 290 ரூபா ஹோல்சேலுக்கு.
ம் ஓகே.
ஓகேங்களா?
ம்
இந்த சேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 305 ரூபாண்ணே.
305.
இந்த சேலை எவ்வளோ இப்போ ஈரோட்டில் போடுறாங்க உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்,
செம்மையாக இருக்கும், சைனிங்
இப்போ செம்ம கிளாத்தாக இருக்குது.
செம்மையாக இருக்கும்.
நல்லா ப்ளவுஸ்லாம் ஒர்க் வச்சு.
ஆமாம், எல்லாமே ப்ளவுஸ் இருக்கும், தனி ப்ளவுஸ் வரும். ஓகேங்களா?
ம்
வேற மாதிரி இருக்கும் கலெக்ஷன்ஸ் பூராமே.
ஓகே,
இந்தாங்க, இந்த சேலை பார்த்தீங்கன்னா 210 ரூபாண்ணே.
210.
ஆமாம், சூப்பராக இருக்குண்ணே.
கிராண்டாக இருக்குண்ணா.
ம் ம் இதான் லிமிட்டட் ஸ்டாக் தானே.
ம் ஸ்டோன் வச்சு வந்துடுது.
நல்லா கேட்டுங்க, லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது.
ஓகே.
ஒரு சில ஐட்டங்கள்லாம் நீங்கள் வேகமாக வந்தீங்கன்னா கிடைக்கும்.
ம்
நாங்கள் இந்த பாப்கார்ன் சேலை பாருங்க.
பாப்கார்ன்.
ஆமாம், இன்னைக்கு ட்ரெண்டிங்காக உள்ள சேலை பாப்கார்ன் சேலை. இது ஒரு சேலைண்ணே, 270 ரூபாண்ணே.
ம் 270.
ஆமாம், உங்களுக்கு 215 ரூபா அந்த சேலைண்ணே.
ஓகே, 215.
ஆமாம்,
ம் சூப்பர்.
இந்த சேலை 200 தானே.
200 ரூபாங்களா?
ஆமாம் ஆமாம், ரேட்டு பூரா உங்களுக்கு ரொம்ப கம்மி தானே.
இப்போ ரேட்லாம் உடச்சிக்கா கொடுக்குறீங்க. நம்ம இந்த வரைக்கும் பேட் கமெண்டே வரல.
இது வரைக்கும் தப்பான கமெண்ட் வரல. வரல நான் சொல்ல, நீங்கள் சொல்ல, உங்கள் சேனலில் நீங்கள் போட்டுருக்கீங்க எப்படி இருந்துச்சு?
அதான் நம்ம வரலன்னு தான் சொல்கிறேன்.
அந்த அளவுக்கு தான் நம்மகிட்ட இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த செல்ல வந்து 375 ரூபாண்ணே.
375.
ஆமாம், நம்ம ஷாப்ஸ் இருக்குண்ணே,
ஓகே. ம்
லிமிட்டட் ஸ்டாக் தானே இதுவும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோனு வித்தவுட் ஸ்டோனு ரெண்டுமே இருக்குண்ணே.
ஓகே, 415.
415 ரூபாண்ணே. ஆமாண்ணே.
சூப்பர்ண்ணா.
ஓகேங்களா?
ம் டபுள் சைடில் வருது.
ஆமாம், நிறைய ஐட்டம் புது ஐட்டம் நிறையா இருக்குது.
ஓகே, இதெல்லாம் நல்லா கிராண்டாக இருக்கே.
ஆமாம், இது உங்களுக்கு வந்து 270 ரூபாண்ணே.
270?
ஆமாண்ணே.
ஏன்னா ஈரோடு ரேட்டை விட உடச்சி தரீங்க.
ஆமாம், ரேட்டு பூரா அந்த ட்ரிப் உங்களுக்கு பயங்கரமாக ஈரோடு நிறைய பேர் வந்து இந்த ஹோல்சேல்னாலே ஈரோடுன்னு நினச்சி தான் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மார்க்கெட்டை வச்சு அந்த ஈரோடு ஃபேமஸ் ஆச்சு. ஆனால் உண்மையாக பார்த்தீங்கன்னா Madurai தான் பெரிய ஹோல்சேலு. நிறைய பேர் தெரியாமல் இருக்காங்க. ஈரோடுல வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வியாபாரம் வருவாங்க, Madurai வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வியாபாரம் வருவாங்க. அதான் விஷயம்.
ஓகே.
சரிங்களா?
ம்.
இந்த மாதிரி சேலை உங்களுக்கு 265 ரூபாண்ணே.
265.
ஆமாண்ணே.
ம்.
இந்த மாதிரி சேலை உங்களுக்கு 230 ரூபாண்ணே.
230 ரூபா.
ஆ, பெரிய பார்டரோட இருக்குண்ணே. 230 ரூபாண்ணே.
ஓகே.
ஓகேங்களா? இதெல்லாம் டிசைன் செம்மையாக இருக்கும்ண்ணே.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பாக்ஸ் 10 கலர் இருக்குண்ணே. இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன் இருக்கு பாருங்களேன். இப்போ ட்ரெண்டிங்காக போகக்கூடிய சேலைண்ணே இதெல்லாம். 410 ரூபாண்ணே வித் பாக்ஸ் ஐட்டம். ஓகேங்களா?
ம், நிறைய.
410 ரூபா.
ம். கலர்ஸ்லாம் இருக்குது.
இந்த மாதிரி இன்ஸ்டா சேலையும் இருக்குங்க நம்மகிட்ட. பார்த்தீங்கன்னா இந்த சேலாம் 265 ரூபா தாங்க.
265.
ஆமாம், உங்களுக்கு தரமான வீடியோ தான் இருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ரேட் ரொம்ப கம்மியாக கொடுக்கும். இந்த மாதிரி சேலை பாருங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி பூனம் பாருங்க.
எல்லாமே. ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா 250 ரூபா பாக்ஸ். சரிங்களா?
ம். எல்லா மினிமம் சேர்ந்து 5000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
5000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம் போதும். எந்த மாதிரி சேலை எடுத்துக்கலாம்.
ம்.
நாங்கள் இந்த சேலை பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா சில்வர் பால்ல பயங்கர ஃபேமஸாக போயிட்டு இருக்குங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 490 ரூபாங்க.
490.
ஆமாம், செம்மையாக இருக்கும் சேலை.
அட்டகாசமாக இருக்கு பாருங்க.
ஆமாம், சூப்பராக இருக்கும் சேலை எல்லாமே.
ம்.
சரிங்களா?
ஓகே, வந்தால் அள்ளிட்டு போகலாம் நம்மகிட்ட.
ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பேல் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்.
எல்லா சேலையும் பிடிச்ச சேலை 5 5 பீஸ் எடுத்தால் போதும்.
ஓகே.
ஓகேங்களா?
ம்.
இந்த மாதிரி சேலைலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 510 ரூபா தானே.
510.
ஆமாம், இப்போ ட்ரெண்டிங்காக இருக்கிறது.
ம். நான் வித்தியாசமாக இருக்குது கலெக்ஷன்ஸ்லாம்.
ஆமாம், 510 ரூபா தான்.
ம்.
ம்
ஓகே. இதுலேயே கலர்ஸ் நிறையா இருக்குது.
ம் இந்த சேலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ செம்ம ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு சொல்லுங்க.
ஆ.
இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா 640 ரூபாண்ணே.
640 ரூபாங்களா?
ஆமாம், 640 ரூபாய். நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு 2000 ரூபா விற்கலாம்ண்ணே. இந்த சேலை பாருண்ணே, செம்மையாக இருக்குண்ணே.
சூப்பர்ண்ணா. ம்.
சூப்பராக இருக்கும் சேலை.
ஓகே.
சேலையில் ஏகப்பட்ட ஐட்டம் இருக்கு நம்மகிட்ட.
ம்.
இந்த சேலை பாருங்கண்ணே.
ம்.
இது வந்து உங்களுக்கு 395 ரூபாண்ணே.
395.
ஆமாம், இதை ஓப்பன் பண்ண வேஸ்ட் தான். எல்லாம் ஸ்டோனோட செம்மையாக இருக்கும். ஓகேங்களா?
ஓகே.
395 ரூபா தானே. நம்மளோட குபேரப்பட்டுலாம் இருக்குண்ணே.
குபேரப்பட்டு.
குபேரப்பட்டு இருக்குது. இந்த மாதிரி பட்டு சேலை வேணா பட்டு சேலை இருக்குது. எல்லாமே சும்மா ஒவ்வொரு பீஸ் சாம்பிள் தான் வச்சிருக்கேன்.
ஓகே.
இதோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குபேரப்பட்டு உங்களுக்கு 510 ரூபாண்ணே.
510ங்களா?
ஆமாம் ஆமாம், 500 ரூபாய்க்கு ஒரிஜினல் குபேரப்பட்டுனே.
நல்லா கிராண்டாக இருக்கு. ம்.
குபேரப்பட்டில் நிறையா இருக்குது. இதில் ஒரிஜினல் குபேரப்பட்டுனே இது
ஓகேண்ணா, அட்டகாசமாக இருக்குண்ணே.
சூப்பராக இருக்குண்ணே. ஒரிஜினல் எப்படின்னா ஒரு கல்யாணம் பொண்ணுக்கே எடுத்து கொடுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும்ண்ணே சேலை பூராமே.
சூப்பர்ண்ணே. ஓகே, நம்மகிட்ட saree மட்டும்தான் இருக்குங்களா?
ஓகே, நம்மகிட்ட எல்லாமே இருக்குது.
வேறு என்னென்ன இருக்குது?
சேலை இருக்குது, டாப்ஸ் இருக்குது. டாப்ஸ் ரேட்டாக பார்த்துருமாண்ணே.
ஆ, காமிங்க பார்ப்போம்.
அண்ணா.
நம்மளோட டாப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட்டு உங்கள்கிட்ட நம்மகிட்ட 100 ரூபாந்து ஸ்டார்ட் பண்ணி, ஆமாம், எப்படின்னா நல்லா கேட்டுங்க, நம்ம பிராண்டட் மட்டும் தான் 50 ரூபா 60 ரூபாய் நம்ம கிடையாது.
100 ரூபாயிலேருந்து இருக்குது.
திருப்பி சொல்கிறேன், 100 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் பண்ணி சும்மா 100 ரூபாய்க்குலேருந்து டாப்ஸ் இருக்குன்னு சொன்னேன். இந்த மாதிரி டாப்ஸ்லாம் பாருங்களேன், நம்ம பிராண்ட் ஐட்டம் எல்லாமே இருக்குங்க. நம்மகிட்ட வந்து ஹெவி ஐட்டம் ஒன்லி. நீங்கள் ஹோல்சேல் வியாபாரத்தை பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு டாப்ஸ் வாங்கி 50 ரூபாய் டாப்ஸ் வாங்கி விற்காதீங்க. இந்த மாதிரி 200 ரூபாய்க்கு நல்லா டாப்ஸ் வாங்கி இந்த மாதிரி விற்றீங்கன்னா ஒரு 100 ரூபா கிடைச்சாலும் கஸ்டமர் திருப்தி அடைவாங்க. இதெல்லாம் குச்சி டாப், இதில் எஸ்எம்எல் இருக்கும். இதில் 150 ரூபா தான் இருக்கும்.
இல்லை பிராண்டடு.
ஆமாம், எல்லாம் பிராண்ட் ஐட்டம். இது பூரா பிராண்ட் ஐட்டம் தான்.
ஓகே.
இது பூராமே உங்களுக்கு பிராண்ட் ஐட்டம். துணி சூப்பராக இருக்குமே.
ம்.
நீங்கள் பார்க்குறோட நீங்கள் நேரில் ஒன்றும் பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். துணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ தரமாக இருக்கும்ண்ணே.
ஓகே.
ஓகேங்களா? இந்த மாடல் பாருங்கள்.
வீடியோவில் பார்க்கும்போது செம்ம லுக்காக இருக்குது.
ஆமாம், இதெல்லாம் சூப்பராக இருக்கும்ண்ணே.
ம்.
இந்த எல்லாமே நீங்கள் மிக்ஸ் பண்ணி நீங்கள் வியாபாரம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு 5000 இருந்தால் போதுமே, நீங்கள் எல்லா பொருளும் எடுத்துக்கலாம்ண்ணே. இந்த டாப்ஸ்லாம் பாருங்கண்ணே, செம்மையாக இருக்கும்ண்ணே.
ஓகேண்ணே. ம்.
ஒரு வியாபாரியை கண்டிப்பாக நம்ம கடையில் நிறைய பேர் வியாபாரி உருவாக்கியிருக்கோம். இன்னும் உருவாக்கக்கூடிய வீடியோ நிறைய பேருக்கு போடுவோம். ஓகேங்களாண்ணே?
சூப்பர்ண்ணே.
நம்ம Mommy's Textiles channel இருக்குது, அண்ணன் வைப்பாங்க டிஸ்கிரிப்ஷனில்.
ம்.
அதை ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் நம்ம டெய்லி அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். ஓகேங்களா? நம்ம கடையோட அப்டேட் உண்மையானே.
ஓகேண்ணே. டெய்லி அப்டேட் ஒவ்வொரு கலெக்ஷனை போட்டுக்கிட்டே இருப்பீங்க.
ஆமாம்,
ஓகே.
இதெல்லாம் எப்படி பாருங்க டாப்ஸு.
நல்லா ஃபேன்சி மாடலு, கிராண்டாக இருக்குது பாருங்க.
ம் ம்
ஓகே.
இந்த மாதிரி மதர் டாப்பும் இருக்கு நம்மகிட்ட.
ஓகே.
ஓகேங்களா? அவங்களே.
Feeding top.
ஆமாம், எல்லாமே இருக்கும்.
ம்.
சூப்பராக இருக்குமே டாப்ஸ் கலெக்ஷன் சூப்பராகமே.
சூப்பர்.
அம்பர்லாவில் வந்து இது வந்து மேக்ஸினே, இது வந்து அம்பர்லானே.
ஓகே.
அம்பர்லா நிறையா இருக்குது, மேக்ஸி இருக்குது. இது மேக்ஸி மாடல்ண்ணே. அம்பர்லா வேற, மேக்ஸி வேற.
சூப்பர்.
இப்போ ட்ரெண்டிங்கான கலெக்ஷன் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்கு நம்மகிட்ட.
ம்.
எல்லாமே ஃபுல்லாக நம்ம காமிக்கிற பூராமே ட்ரெண்டிங் கலெக்ஷன் தான் காமிக்கிறேன்.
ஃபங்க்ஷன் வியர், பார்ட்டி வேர் எல்லாமே.
ஆமாம், எல்லாமே இருக்குண்ணே.
ஓகே.
இதெல்லாம் ஹிப் பெல்ட்டோட வந்துருமே.
ஓகேண்ணா. ம்.
இந்த மாதிரி உங்களுக்கு வந்து அம்பர்லால மேக்ஸி மாடலில் சால் மாடல் நம்மகிட்ட இருக்குண்ணே.
ஆ. சூப்பர்ண்ணா.
ஓகேங்களா? இந்த மாதிரி மாடல் நம்மகிட்ட இருக்கு.
கலர்ஸே சூப்பராக இருக்குண்ணா.
இந்த மாதிரி சால் மாடல் நம்மகிட்ட இருக்குண்ணே.
ம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா M to XXL, 3XL, 4XL, 5XL, 6XL இந்த மாதிரி.
okay.
இதெல்லாம் 3XL, 4XL, 5XL, 6XL. இது 3XLண்ணே. இதில் நம்மகிட்ட 6XL, 7XL வரையும் இருக்குண்ணே.
சூப்பர்ண்ணா. ம்.
எல்லாமே வித் சாலோட இருக்குண்ணே.
சூப்பராக இருக்குண்ணா.
எல்லாமே சால் இந்த மாதிரி மாடல் இருக்குது. அப்புறம் இது அனார்கலி மாடல் பாருங்க. பாருங்க பார்த்தீங்களா?
ஓகே.
இது சாலோட இருக்கு நம்மகிட்ட.
ம்.
எல்லாமே பியூர் காட்டன்ண்ணே. துணி சூப்பராக இருக்குமே.
ம்.
அப்புறம் 3 பீஸ் செட்ண்ணே. இந்த மாதிரி 3 பீஸ் செட் நம்ம இருக்குண்ணே.
3 piece set.
எல்லாமே தீபாவளிக்கு கலெக்ஷன்ஸ் போடக்கூடிய 3 பீஸ் செட் அப்படின்னா விலை கம்மி இல்லைன்னா பிராண்டட் 3 பீஸ் செட்டு நம்மகிட்ட இருக்கு.
ம். ஓகே.
இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ், இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராகவே மூவ் ஆகிட்டு இருக்க கலெக்ஷன்ஸ்ண்ணே. இதெல்லாம் செம்மையாக இருக்கும்ண்ணே.
இப்போ புது மாடல் இதெல்லாம்.
ஆமாம், இது பூராமே ட்ரெண்டிங் அப்படின்னா தாருங்க.
ம்.
இப்போ ட்ரெண்டிங் மாடல் கீழே பாருங்க, அப்படியே பாருங்க, அப்படி இருக்கு பாருங்க.
ஓகே, நல்லா கிராண்டாக இருக்கு பாருங்க.
ஒரு நகை அணிஞ்ச மாதிரியே இருக்கும்ண்ணே.
ம்.
அவங்க போடுற ட்ரெஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நகை அணிஞ்ச மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். நம்மகிட்ட இந்த மாதிரி இந்த கலர்ஸ் தான் பாருங்க, இன்னும் சூப்பராக இருக்கும்.
நெக்லேயே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல் வச்சுருக்கீங்க.
எல்லாம் இதெல்லாம் பிராண்ட் ஐட்டம்ண்ணே.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நம்மளோட டாப்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குண்ணே. பார்த்துருப்பீங்க நீங்களே, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ம்.
நம்ம காமிக்க வீடியோத்தில் எல்லா பொருளையும் காமிக்கிறக்காண்டி நம்ம வந்து விறுவிறுன்னு காமிச்சிட்டு இருக்கோம். ஆமாம் தானே?
ஆமாண்ணே.
ஆமாம். பார்த்தீங்கன்னா நம்ம நைட் ட்ரெஸ்லாம் 18ஆம் நம்பருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயசு குழந்தைய போடலாம்ண்ணே. இதுல இருந்து நம்மளோட ஸ்டார்டிங்கில் இருக்குண்ணே. ஓகேங்களா? இது வந்து ஃபேன் கேர்ள்ஸுக்குண்ணே நைட் ட்ரெஸ் ஃபேண்டே வித் டிஷர்ட் இருக்கும்.
ஓகேண்ணா.
இது ரேட் வந்து 100 ரூபாண்ணே. இதில் பார்த்தீங்கன்னா 6 கலர் இருக்குண்ணே. ஆறுமே 6 கலர் இருக்குண்ணே. ஆறுமே லட்டு கலர், ஆறுமே 6 சூப்பர் கலர் இருக்குண்ணே. இது ஒரு ரேட் 100 ரூபா. நீங்கள் பாக்ஸாக எடுக்கணும், சரிங்களாண்ணே? 18ஆம் நம்பர்னா 18ஆம் நம்பர் எடுக்கணும், 20ஆம் நம்பர்னா 20ஆம் நம்பர் இருக்கணும்.
ஓகேண்ணா.
இதுல வந்து அடுத்தடுத்த சைஸ் போக போக உங்களுக்கு 5 ரூபா இன்க்ரீஸ் ஆகும்ண்ணே.
ஓகேண்ணா.
20ஆம் நம்பர் வந்து 105 ரூபா. அதுல இருந்து அப்படியே 5 5 ரூபா இன்க்ரீஸ் ஆகும். 22, 24, 5 5 ரூபா அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கும். அப்படியே கனெக்ட் பண்ணிக்கோங்க. 26, 28, இதுல வந்து 32 வரையும் பாக்ஸ் ஆகிட்டு இருக்கேன்.
சூப்பர்ண்ணா.
32 140 ரூபா லாஸ்டா.
ம்.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் பெரிய ஆளு நைட் ட்ரெஸ் பார்க்குறோம்ண்ணே. இந்த மாதிரி பாய்ஸுக்கு இருக்குண்ணே.
பாய்ஸுக்கு.
பாய்ஸுக்கும் இருக்கு. ஓகேங்களா? பாய்ஸுக்கு சொல்லிட்டேன், பாய்ஸுக்கு இருக்கு. செம்மையா இருக்கும் பாருங்க.
ம்.
பாய்ஸுக்கு இருக்கு. இதோட ரேட் 100 ரூபா தான்.
இதெல்லாம் ப்ரீமியம் குவாலிட்டி தான்.
ஆனால் எல்லாமே வந்து ஹை குவாலிட்டினே. எப்படின்னா நீங்கள் லோக்கலே கிடையாது, இது போய் எக்ஸ்போர்ட் ஐட்டம்ண்ணே.
ஓகே.
எல்லாமே பாக்ஸே பார்த்துருப்பீங்க. எப்படி பார்த்தீங்கன்னா பாக்ஸு பாக்ஸ் ஐட்டம் எல்லாமே பாக்ஸ் ஐட்டம்.
ம், நீட்டாக இருக்கு பாருங்க.
ரேட்டு பார்த்தீங்கன்னா 100 ரூபானே ஸ்டார்டிங். இதுல இருந்து 5 5 ரூபா இன்க்ரீஸ் ஆகும். இதுல 32 வரை இருக்குண்ணே. ஓகேங்களா?
ஓகே.
32ங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 13 வயசு வரையும் பிள்ளைய போடலாம்னே.
ம்.
அதுக்கப்புறம் SS, S, M, L, XL, XXL. இது ஸ்டார்டிங் ரேட்டு 200 ரூபானே. 200 வந்து 5 5 ரூபா இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குண்ணே. ஓகேங்களாண்ணே? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹை குவாலிட்டி தானே. ஒன்று ஓப்பன் பண்ணி காமிச்சானே.
காமிங்க பார்ப்போம்.
நீ ஓப்பன் பண்ணி காமிக்க அவசியம் இல்லை, நம்ம குவாலிட்டியை செக் பண்ணுறதுக்கு தான் காமிக்கிறேன். ஓகேங்களாண்ணே?
ஓகே.
அப்படியே கிட்ட வாங்கண்ணே, துணியை பாருங்க. இது இருக்கிறதுலே சின்ன சைஸ்ண்ணே.
Premium quality.
ஆமாம், எஸ்எஸ்ண்ணே.
ம்.
இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா 200 ரூபா. இதுலேருந்து 5 5 ரூபா இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குண்ணே. ஓகேங்களாண்ணே?
ஓகே.
இது 5 5 பீஸாக இருக்கும். பேக்கிங் 5 5 பீஸாக வரும்.
ம்.
நம்ம லெகின்ல 68 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் இருக்குங்க. இது வந்து என்ன 100 ரூபா 150 ரூபா விற்கக்கூடிய லெகினுங்க இந்த தீபாவளிக்கு. ஆனால் அந்த மாதிரி வேணாம், இந்த மாதிரி பிராண்டடாக விற்றீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பேர் இருக்கும். குவாலிட்டி செம்மையாக இருக்கும். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 145 வாங்க. 4 வே ஸ்டிச்சுடு. இது நான் கிட்டத்தட்ட 400 ரூபா 450 ரூபா விற்கலாம். குவாலிட்டியும் செம்மையாக இருக்கும். உங்களுக்கு வேற மாதிரி இருக்கும். பிராண்ட் ஐட்டங்க இது பூராமே. ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா எல், எக்ஸ்எல், XXL எந்த சைஸ் தான் அந்த ரேட் தாங்க.
ஓகே.
இந்த மாதிரி நீங்கள் கட்டு கட்டாக தான் எடுக்கணும் அவசியம் கிடையாது. நீங்கள் சிங்கிள் சிங்கிளாக 10 கலர் எடுத்தால் கூட உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் வந்துருங்க. ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாசோ பேண்ட்டுங்க. பிளாசோ பேண்ட்டு உங்களுக்கு எந்த மாதிரி கலர் பிரிச்சு எடுத்துக்கலாம். ஆங்கிள் பிட்டு எல்லாமே இருக்குது. அது போக சிம்மர் பேண்ட்னாலும் மட்டும் இருக்குங்க. உங்களோட நம்மளோட சிம்மர் பேண்ட்னாலும் இருக்குது. குவாலிட்டி செம்மையாக இருக்குங்க. அப்படியே நம்ம நைட்டி நம்ம தயார் பண்ணலாம். எப்படின்னா நம்ம ஓனாக தயார் பண்ணக்கூடிய நைட்டி அப்படியே வாங்க.
நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில்வரு, கோல்டு, டைமண்டு எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்மளோட எல்லா ஐட்டமும் நைட்டி ஸ்டாக் இருக்குங்க. நீங்கள் ரேராக வரலாம். ஏகப்பட்ட மாடல், ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நைட்டி தாங்க மெயினே. நைட்டி தான் நம்மளோட அடித்தளமே. அந்த நைட்டி வந்து 90 ரூபாலேருந்து ஸ்டார்டிங் பண்ணி உங்களுக்கு 200 220 ரூபா இருக்குங்க. சரிங்களா?